வணக்கம். போர் முடியும் போது மௌனம் தொடங்குது. சூரபத்மனை வென்ற பிறகு முருகனோட பயணம் அதோட முடியல, அது ஒரு புதிய தொடக்கம்.
ஆமா, அந்த மௌனத்துக்குள்ள இருந்து தான் ஞானம் மெதுவா பேச ஆரம்பிக்குது. இதுதாங்க பழனியோட பாதை.
யோசிச்சு பாருங்க, அகந்தைய ஜெயிச்சாச்சு, அசுரனை அழிச்சாச்சு, அடுத்தென்ன? ஒரு பெரிய கொண்டாட்டம் தானே. ஆனா முருகன் அதை தேர்ந்தெடுக்கல. அவன் தேர்ந்தெடுத்தது பற்றின்மை. அவரோட பயணம் வெளியிலிருந்து மெதுவா உள்ளே திரும்ப ஆரம்பிச்சது. அதனால தான் சொல்றேன், பழனி ஒரு போர்க்களம் கிடையாது, அது ஒரு தேர்வு. கையில இருந்த அதிகாரத்தையும் புகழையும் தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான சத்தியம் எதுன்னு தேடி போற ஒரு ஞானத் தேர்வு. இந்த தேர்வுக்கு காரணம் என்ன தெரியுமா? கைலாயத்துக்கு நாரதர் கொண்டு வந்த ஒரே ஒரு பழம்தான் அந்த ஞானப்பழம்.
அந்த ஞானப்பழத்துக்காக ஒரு போட்டி. யாரு இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் பழம். விநாயகர் என்ன பண்ணாரு? அவரோட உலகம், அவரோட மையம், அவரோட அப்பா அம்மா தான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களே சுத்தி வந்துட்டாரு. இது அகஞானம். ஆனா முருகனோ மயில எடுத்துக்கிட்டு இந்த முழு பிரபஞ்சத்தையும் சுத்தி வர்றாரு. இது புற முயற்சி. பாருங்க, ரெண்டுமே ஞானத்தை அடையறதுக்கான வெவ்வேறு பாதைகள் தான்.
உலகையே சுத்திட்டு முருகன் களைச்சு திரும்பி வர்றான். ஆனா இங்க வந்து பார்த்தா பழம் அண்ணனுக்கு போயிடுச்சு. மனசு உடைஞ்சு போறான். அந்த நொடியில தான் ஒரு மிகப்பெரிய உண்மை அவனுக்கு புரிய வைக்கப்படுது. சிவனும் பார்வதியும் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, மகனே, நீ வெளியே தேடின அந்த ஞானப்பழம் வேற யாரும் இல்ல, அது நீயே தான். பழம் நீ. இதிலிருந்து தான் பழனிங்கிற பேரே உருவாச்சு.
அந்த ஒரு வார்த்தை போதும், அதிகாரம், வெற்றி, சொத்து எல்லாமே அர்த்தமில்லாம போயிடுச்சு முருகனுக்கு. அவன் கைலாயத்தை விட்டு கிளம்புனது ஒரு தோல்வியால இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். அது உலக பற்ற விட்டுட்டு தன்னைத்தானே தேடி போற ஒரு பெரிய பயணம்.
அப்பதான் முருகன் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டான். உண்மையான ஞானம் எதையாவது அடையறதுல இல்ல, எல்லாத்தையும் துறக்கறதுல தான் இருக்கு. முதல்ல வெற்றின்ற கர்வத்தை விட்டான், அப்புறம் ராஜ்யம்ங்கிற உடமைய விட்டான். எல்லாத்தையும் விட்டுட்டு நின்னப்பதான் அவன் உண்மையில யாருங்கிறத உணர்ந்தான். தனக்குள்ளே இருக்கிற அந்த ஒளிய பார்த்தான்.
அப்படி போனவன் பழனி மலையோட உச்சியில போய் நிக்கிறான். ஆனா இப்போ அவன் பழைய முருகன் இல்ல, ஒரு போர் வீரனா இருந்தவன் இப்போ ஒரு ஞான குருவா மாறி நிக்கிறான். அந்த மாற்றத்தோட அடையாளமா ஒரு துறவி கோலத்துல.
அவர்தான் தண்டாயுதபாணி, அதாவது தண்டம் ஏந்தியவன். கையில இருந்த வேல் உட்பட எல்லா ஆயுதத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு தண்டத்தை மட்டும் கையில வச்சிருக்காரு. நல்லா கவனிங்க, அந்த தண்டம் ஒரு ஆயுதம் கிடையாது. அது ஆன்மீக ஒழுக்கத்தோட சின்னம், எளிமையோட அடையாளம், தனக்குத்தானே எஜமானா இருக்கிறதோட அடையாளம்.
முருகனோட இந்த கதை அவரோடது மட்டும் இல்ல, நம்ம எல்லாரோடையதும் தான். பழனிக்கு வர்ற ஒவ்வொரு பக்தனும் இதே பயணத்தை தான் மேற்கொள்றான். அந்த மலையில ஏறுறதுங்கிறது வெறும் படி ஏறுறது இல்ல, நம்ம அகந்தைய ஒவ்வொரு படியிலையும் விட்டுட்டு நம்ம ஆன்மாவோட சிகரத்தை அடையிறது.
அப்போ நிஜமான வெற்றினா என்ன? எது மிகப்பெரிய வெற்றி? பழனி நமக்கு சொல்ற பாடம் ஒன்னே ஒண்ணுதான். உனக்குள்ள இருக்கிற அகந்தைய நீ ஜெயிக்காம இந்த முழு உலகத்தையும் ஜெயிச்சாலும் அதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. உண்மையான வெற்றி உன்னை நீயே ஜெயிக்கிறது தான்.
சோ பழனி நமக்கு என்ன கொடுக்குது? அகந்தை, கருவம், பற்று எல்லாத்தையும் துறக்க வைக்குது. அது மூலமா நமக்குள்ள ஒரு தூய்மையும் அமைதியும் கிடைக்குது. கடைசியா நீங்க தேடுற எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்குன்ற அந்த உண்மையை உணர வைக்குது.
இந்த ஆன்மீக பயணத்தை உங்களுக்காகவே கொண்டு வர்றது NeuralTarot. பழங்கால ஞானத்தை ஆழ்ந்த பக்தியோட திரும்பவும் சொல்றதுதான் எங்களோட நோக்கம்.
இந்த எபிசோடு உங்க மனசுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எங்களோட பயணத்துல தொடர்ந்து வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பழனி உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
துரத்தல் ஞானத்துக்கான கதவைத்தான் திறந்து வச்சிருக்கு. ஆனா அந்த ஞானம் இன்னும் பேசப்படலையே.
அடுத்ததா சுவாமிமலையில முருகன் தன் அப்பாவுக்கே குருவாகி அந்த மெய்ஞானத்தோட உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்த போறான். அடுத்த பயணத்துல சந்திப்போம்.